ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
அனைவருக்கும் நண்பகல் வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம ராகவேந்திரா நகர்லேருந்து அந்த பாலதத்த ஆசிரமம் அப்படின்ற ஒரு ஆசிரமம் வச்சுட்டு இருக்காரு யோகானந்த சுவாமிகள். அவர் யோகானந்த சுவாமிகள் தான் இன்றைக்கு வந்து நமக்கு மதிய உணவு கொடுத்துருக்கார் நம்முடைய இதுக்காக. அந்த யோகானந்த சுவாமிகள் வந்து நிறைய நம்மள மாதிரியே அவர் நிறைய சர்வீஸ் பண்ணுறவங்க. எல்லா பொதுமக்களுக்கெல்லாம் வந்து வாழ்க்கைன்னா என்ன, அதை எப்படி இது நடைமுறைக்கு கொண்டு வரணும், எப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கிட்டால் நமக்கு பாவம் இருக்காது, எப்படி நல்ல முறையில் இருக்கணும், மக்களை எப்படி வந்து சேவிக்கணும், இதெல்லாம் வந்து நிறைய பேர் அப்பப்போ கூட்டி அங்கங்கே வந்து ஒரு இது மாதிரி நடத்தி அவங்க ஆசிரமத்திலே உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லா பாடமும் புகட்டி உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணணும் அதெல்லாம் வந்து சொல்லி சாப்பாடும் போட்டு அனுப்புவார். இதே மாதிரி தான் அவர் எல்லா சேவைகளும் செய்கிறாரு. நல்ல பூஜை புனஸ்காரங்கள்லாம் வந்து செய்யக்கூடியவர், நல்ல மனப்பான்மையுடையவர். இங்கே வந்து நம்ம அவங்க அப்பா வந்து டாக்டராக இருந்தார் ஆயுர்வேதத்தில் வந்து. அதே மாதிரி அவரும் நல்லா சர்வீஸ் பண்ணிருந்தாரு. அவரை விட இவரும் வந்து ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணுறாரு யோகானந்த சுவாமிகள். அந்த பாலதத்த ஆசிரமம் வந்து இதில் ராகவேந்திரா நகரில் தான் இருக்குது. நல்லா சர்வீஸ் பண்ணுறாரு. இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஆண்டு காலமாக தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் அவர் வந்து நமக்கு இந்த மதிய உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நம்முடைய நிறுவனம் சார்பாகவும் இல்லம் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவரும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் வழங்க வேண்டும் என்று நாம் அனைவரும் இறைவனை வேண்டிக் கொண்டு அவருக்கு வாழ்த்து சொல்கிறோம். யோகானந்த சுவாமிகள் வாழ்க வளமுடன். யோகானந்த சுவாமிகள் வாழ்க வளமுடன். யோகானந்த சுவாமிகள் வாழ்க வளமுடன்.